எத்தனை பிறவிகள் எடுக்க வைத்தும் பிரம்மன் இன்னும் சலிக்கவில்லை, இறப்பு தொழில் புரியும் யமனுக்கு என்பால் இரக்கமில்லை. கபாலத்துக்கு அந்த வலது இடது நாசியை ஏத்தி ஜோதி தரிசனத்தை உள்ள பார்க்கணும். ஔவையார் ஒரு காலகட்டத்துல வாழ்றாங்க. வள்ளல் பெருமானுக்கு ஔவையாருக்கும் சம்மந்தமே இல்லை. மாணிக்க வாசகருக்கும் ஔவையாருக்கும் சம்மந்தம் இல்லை, வள்ளல் பெருமானுக்கு சம்மந்தம் இல்லை. பட்டினத்தார் ஒரு காலத்துல வாழ்றாரு, திருஞான சம்பந்தர் ஒரு காலத்துல, எல்லாமே ஆளுக்கு ஆளுக்கு ஒரு மூலையில இருந்தாலும் ஒரே ஒத்த கருத்து சொல்றாங்க. பிறவி என்னும் பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேரார். இப்ப இந்த வார்த்தையை பிரிச்சு படிக்கணும். வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கிய எந்த சிந்தை தெளிவித்து இருள் வெளிக்கு இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்தழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தமளித்து அல்லல் கலைந்து அருள் வழிகாட்டி. நல்லா புரிஞ்சுக்கங்க.
வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தினேஷ் பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம சமூக ஆர்வலர் திரு ரமேஷ் அவர்கிட்ட வந்து ஒரு நேர்காணல் பண்ண போறோம். என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகம் சார்ந்து சில தகவல்களை வந்து அவர் தர இருக்கிறாரு. அதனால தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டே வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம மக்கள் வந்து என்னதான் ஆன்மீகத்துல வந்து முன்னேற்றம் அடைஞ்சு வந்தோம். இப்ப நம்ம சேனலை கூட எடுத்துக்கோங்களேன், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தான் வந்து வீடியோவா போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சொல்லுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
இன்னைக்கு காலகட்டத்துக்கு நல்ல ஒரு அருமையான கேள்வி இது. நம்ம நூல்கள் இல்லாத ஒரு விஷயம் இந்த உலகத்திலேயே இல்லைன்றது தான் என்னுடைய கருத்து. இந்த நூல்கள் இல்லைன்னா திருவள்ளுவர் பெருமான் முதற்கொண்டு, ஔவையார் பிராட்டி முதற்கொண்டு, வள்ளல் பெருமான் முதற்கொண்டு, மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், அப்பர், சுந்தரர், பட்டினத்தாரு, எல்லா இந்த வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபு எல்லா மரபும் பணத்திற்கும் பொருளுக்கும் சரி அருளுக்கும் சரி இங்க வாரி அரைச்சிட்டு போயிருக்காங்க. அது நம்மளுக்கு தெரியல. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன கேட்டீங்கன்னா, மேற்கு மேற்கத்திலிருந்து எதனா ஒரு விஷயத்து வருமா, ஒரு எதனா ஒரு புத்தகம், அங்க இருக்கிற புத்தகத்தை தான் நம்ம என்னைக்குமே வந்து தூக்கி பிடிச்சி அங்க அவர் சொன்னார் இவர் சொன்னார்ன்ற மாதிரி இதையே தான் பேசிட்டு தவிர அதிகப்படியான இந்த நூலை பத்தி, நம்ம இருக்கிற நூலை பத்தி யாருமே வந்து இது வரைக்கும் ஒரு பெரிய ஒரு வியப்பு த தகுந்த மாதிரி பேசவே இல்லை. அதுதான் உண்மையான கருத்து, அதுதான் ஆதங்கமான விஷயம் என்னோட. இதை தான் நான் நிறைய இடத்துல சொல்லிட்டு வரேன். அப்படி சொல்ல போனீங்கன்னா ஒரு பாடல்ல இருந்தே போகலாம். நீங்க பொறுமை தான் முக்கியம். இங்க எங்கேயுமே எடுத்த உடனே எடுத்த ஒருத்தனே ஒருத்தன் பணம் சம்பாரிச்சிட முடியும், ஒருத்தன் ஒரு நிலை அடைஞ்சிட முடியும்னா கண்டிப்பா முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு காலகட்டம் இருக்குது. நம்ம இங்க வந்து நம்ம ஒரு உடல் எடுத்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்குமே எவ்வளவு பெரிய ப்ராசஸ் இருக்கு. ஆஹ் புல்லாகி பூடாகி புழுவாகி பல்விருகமாய் பாம்பாய் பேயாய் எல்லா பிறப்பும் பிறத்து மாணிக்கவாச பெருமான் சொல்றது எப்படின்னா, ஒரு ஒரு பிறவியும் ஒவ்வொரு ஒவ்வொரு அவஸ்தைப்பட்டு ஒவ்வொரு அனுபவத்தை ஏற்படுத்தி தான் அந்த உலகத்துல தாண்டி மேலோங்கி வந்து நம்ம இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ எல்லாத்துக்குமே ஒரு ப்ராசஸ் இருக்கு, எல்லாத்துக்குமே ஒரு வரைமுறை இருக்குது. நீங்க எதில் நோக்கி நீங்க செல்றீங்களோ அதுல வந்து தொடர்ந்து நீங்க அதுல வந்து கவனத்தை செலுத்திக்கினே இருக்கணும். கவனத்தை செலுத்த செலுத்த தான் அதுல நம்ம வந்து ஒரு ஆளாக முடியும். அப்போ எல்லாருமே அதுதான். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. ரெண்டே லைன்ல உலகத்தோடைய மொத்த சாராம்சத்தையும் இங்க முடிச்சு இங்க வச்சிருக்காரு. அப்போ அருள் என்பது முக்கியம் அந்த உலகத்திற்கு, பொருள் என்பது முக்கியம் இந்த உலகத்திற்கு. இது ரெண்டுமே எப்படா ஒருத்தனுக்கு அடையணும் அப்படின்றதுலாம் எல்லாருடைய தேடுதலும் இருக்குது. ஏன்னா பொருள் மட்டுமே வச்சு போயிட்டுன்னு சொன்னா இந்த வாழ்க்கை வீணாயிடும். அருள் மட்டுமே வச்சுட்டு போட்டின்னு சொன்னீங்கன்னா அப்ப குடும்பம் குட்டி இல்லாம இருந்ததுன்னா பரவாயில்ல. இப்ப எல்லாரும் குடும்பம் குட்டியும் ஆயிடுச்சு. அப்போ இறைவனை விட்டுற முடியுமானா இறைவனையும் விட்டுற முடியாது, அருளும் தேவைப்படுது. நம்ம இந்த இந்த பாடல்களையே நம்ம எடுத்து ஊன்றி கவனித்து படித்தாலே எல்லா விஷயம் நம்மளுக்கு புலப்படும். இதுல பொறுமை கூர்ந்து இருக்கிறது தான் முக்கியம். இப்ப பொறுமை கூர்ந்து இருந்தீங்கன்னா ஒரு பாடல் வழியாக நம்ம அப்படியே ஒரு ஒரு அகவல். ஏன்னா எல்லாத்துக்கும் மூத்த முதல் கணபதி. அவர் எங்க இருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா கையில கிடைச்சதுன்னா ஒரு சாணியை வச்சு புடிச்சு வச்சிருவாங்க, ஒரு மஞ்சளை புடிச்சு வச்சிருவாங்க. எல்லாத்துக்கும் எங்க இருந்தாலும் அவர் அப்படியே தன்னை வந்து மாற்றிக் கொள்வார்ன்ற கணபதி. அவரை சொல்லி நம்ம இந்த இதுக்குள்ள நம்ம போலான்னு சொல்ற மாதிரி. அப்ப இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா ஔவையா அவ்வை பிராட்டி எழுதிய விநாயகர் அவர், அதுல இருந்து நம்ம போகலாம். அதுக்கப்புறம் லைனா நான் எல்லாத்தையும் சொல்றேன். சீதக்கலப செந்தாமரை பூம்பாத சிலம்பு பல இசைப்பாட பொன்னரை ஞானம் பூந்துகில்லாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழ முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சுகரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பரிநூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் என்ற கற்பக களிர் என்றார். கற்பக களிர்னு சொல்றாங்க பாருங்க. பணம் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க, கற்பகம் என்றால் என்ன? கற்பக விருட்சம் சொல்லிட்டு நம்ம பழைய நூல்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்குது. அப்ப கற்பக களிரே அப்படின்னு முடிக்கிறாங்க அவங்க. விநாயகர் பெருமான அழகையும் அவருடைய பாதங்களையும் எப்படி புகழ்ந்து அவங்க வந்து புகழ்ந்து தள்ளி இருக்கிறாங்க. இதுதான் முதல் அந்த உடைய பேரா. அதுல கற்பக களிரன் முடியும். கற்பக விருட்சம் என்பது கேட்டதெல்லாம் கூடக்கூடிய கற்பக விருட்சம். அதனாலதான் கற்பக விநாயகர் பிள்ளையார்பட்டியில இருக்கிறது அவங்க சொல்லியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. இப்போ இது புறத்துலையான்னு கேட்டீங்கன்னா, புறத்துல நீங்க போய் வழிபடும் போது தேவையான அளவுக்கு யதார்த்தமான கோரிக்கைகள் வச்சா நிறைவேறும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அக வழிபாடு தான் உள்ள முழுசா ஆஹ் சொல்ல வராங்க. அக வழிபாடுக்கு போனாலே புறமெல்லாம் இதுல அடங்கும். என்னுடைய இவ்வளவு நாள் அனுபவம் இதுலதான். அக வழிபாடுக்கு நீங்க செல்ல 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 புறத்தில் உங்களுக்கு தேவையானது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். முப்பழம் நுகரும் மூஷிக வாகனா இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி. முப்பழம் என்பதுன்னு கேட்டீங்கன்னா முக்கணி அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். மா பலா வாழைன்னு சொல்றது அது வெளிப்புறத்துல ஓகே ஒரு வாரம் எடுத்துக்கலாம். ஆனா முக்கணி அப்படி என்பது கேட்டீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய சூக்ஷ்மமான விஷயத்தை தான் முக்கணி அப்படின்னு சொல்றாங்க அவை பிராட்டி. வலது இடது சுழுமுனா அப்படின்னா இடகலா பிங்களா சுழுமுனா, இதுதான் திரிசூலம் அப்படின்ற சிவபெருமான் கையில வச்சுக்கிற சூலத்தை தான் அவங்க சொல்றாங்க. முப்பழம் நுகரும் மூஷிக வாகனான்னு சொல்றாங்க. மூஷிகம் என்பது எலி வகையை சேர்ந்ததுதான். எலி நம்ம நினைச்சுக்கிறோம்னா எலி கிடையாது, அது வந்து மூஞ்சூர்னு அர்த்தம். மூஞ்சூர் என்பது என்னன்னா ஒரு ஒரு கீச்சு கீச்சுன்னு கருத்தி கொண்டு ஒரு சின்ன ஒரு ஒரு வாகனம். அந்த சின்ன வாகனத்துல யானை தலை கொண்ட ஒரு பெரிய ஒரு விநாயகர் பெருமான் இப்படி ஏறி உட்கார்றாரு. இதெல்லாம் சூக்ஷ்மமான உள்ள அர்த்தம் உள்ள ஒரு பாடல்கள் இதுதான். அப்போ மூஞ்சூர் எப்படி போகணும்னு கேட்டீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஓடி ஒளிஞ்சிடாது. அது வந்து ஒரு ஒரு ரூட்டை தான் எடுத்து கண்டிப்பா ஒரு ஓரமா ஒரு ஒரு வழியை எடுத்து தான் போவோம். அந்த மாதிரி ஒரு வழியில தான் நம்ம வந்து உள்ளேயும் சரி புறமும் சரி செல்ல வேண்டும் என்றதுக்காக தான் இந்த வார்த்தையை கொடுத்துருக்காங்க. அப்போ மூஷிக வாகனா இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி, எப்ப ஆட்கொள்ளணும்? நாளைக்கு நாளன்னைக்கெல்லாம் என்னை ஆட்கொண்ட கூடாது, இப்ப என்னை ஆட்கொள்ள வேண்டும். தாழ்த்தி இருப்போம் என்று இருக்கக்கூடாது. எப்பவுமே அடுத்தது வரட்டும், எப்படின்னா ஒரு வாட்டி வரட்டும் ஞானம்லாம் இப்பொழுதே வேணும். இப்ப பசின்னு வந்தா உடனே சாப்பிட்றோமா இல்லையா? அப்ப பசின்னு வந்தா மட்டும் உடனே சாப்பிட்ற மாதிரி ஞானமும் அது லேட்டா கொஞ்சம் வரட்டும் அப்படின்னு காத்திருக்கிறது கிடையாது.
ஆமா,
அப்போ எப்பொழுதுமே இப்பயே வேணும். பணம் கூட கேட்கறோம்ல, பணமும் இப்ப வேணும்ன்றாங்களா, அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஞானிகள் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானே, தாயை தவிர வேற எதுவும் பெரிய உறவு உலகத்திலேயே கிடையாது. அதனால தாயா தாயா தா தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் இருக்கு. இது பாத்தீங்கன்னா மாய பிறவி. இது வந்து நம்ம பிறந்திருக்கிற பிறவி நம்ம நினைச்சுக்கிறோம், நிஜம்னு நினைச்சுக்கிறோம், இங்க இருக்கிறோம் குத்துக்கள் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், இங்கேயே வாழ்ந்துட்டு எல்லாம் நம்ம வந்து போக போறோம்னு நினைச்சுக்கிறோம். அப்படின்னு கிடையாது. இது ஒரு மாய பிறவி. எத்தனை பிறவிகள் எடுக்க வைத்தும் பிரம்மன் இன்னும் சலிக்கவில்லைன்னு சொல்றாரு வள்ளல் பெருமான். அதனால மாய பிறவியருக்கும் மன்னனடி போற்றின்னு சொல்றாங்க. இறை ஈசன் வந்து பிறப்பு அறுக்கிறாராம் மாய பிறர். அதனால உம்
சரிங்க சார். இப்ப மாயை தான் பணம்னு கூட சொல்றாங்கல்ல,
மாய புரியல எனக்கு.
பணத்தை கூட மாயைன்னு தானே சில நேரத்தில் சொல்றாங்க.
அதான் தேவையான அளவுக்கு அது இருந்ததுன்னு சொல்றா அது மாயை இல்லை. தேவைக்கு மீறி இருக்குதுன்னு சொன்னா மாயை, மாயையில போய் நம்மளை சிக்க வச்சிரும். இதுதான் வந்து அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சின்னு சொல்லக்கூடிய விஷயம் இதுதான்.
ஓகே
அதனால தேவையான அளவு இருந்ததுதான் அது வந்து தேவை. இது வந்து ஸ்பிரிச்சுவல் தனி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டாலே நமக்கு வந்து எதுவுமே தெரியாம போயிடும் ஃபர்ஸ்ட். அதனால எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும், நம்ம புரிஞ்சுதான் நம்ம வரணும். அதனால மாயா பிறவி மயக்கமறுத்தே திருந்திய முதல் ஐந்து எழுத்தும், ஐந்து எழுத்தும் நமச்சிவாய், திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்து உளந்தனில் புகுந்து குருவடிவாகி கோழைந்தண்ணில் திருவடி வைத்து திறமது பொருளான வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி.
okay sir.
வாடிடக்கூடாது நம்மளுடைய வாடிட வாடாகணும். வாடுற உயிர் வாடுறதுன்னா என்ன சொல்ல வராங்கன்னா இறந்து விடுறதான் அவங்க சொல்றாங்க. வாடா மகிழ்ந்தன கருளி கோடாயத்தால் கொடுவினை கலைந்தேன்றாங்க. கொடுவினை கலைந்தனா சின்ன வினையெல்லாம் நம்ம செய்யல, பெரிய வினையெல்லாம் நம்ம செஞ்சுட்டு தான் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம். எல்லாம் நல்லவர்கள்னு சொல்ல, நான் பேசுறேன் நல்லவனா, நான் நல்லவன்லாம் ஒண்ணுமே நம்மளா சொல்லிக்க வேண்டியதான், நான் நல்லவன் நல்லவன் சொல்லிட்டு அதெல்லாம் நல்லவன்லாம் ஒண்ணும் கிடையாது. நல்லவன் தான் இங்க நம்ம வந்திருக்க மாட்டோம். அதனால இது சின்ன சின்ன ஆயுதத்தெல்லாம் எடுத்து அறுத்துட முடியாது. கோடாயுதத்தால் கொடுவினை கலைந்தேன்னு சொல்றாங்க. பெரிய ஆயுதத்தை எடுத்து தான் அந்த அறுக்க முடியுது இந்த வினையை. கோடாயுதத்தால் கொடுவினை கலைந்தே உவட்டா உபதேசம் புகுத்தி என் செவியில். உவற்றக்கூடாது. தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி, தெவிட்டக்கூடாது. தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையும் எனக்கு ஐம்புலன் இதெல்லாம் கருவி, இதெல்லாம் வெளியே பிச்சு பிச்சுன்னு ஓடுது எல்லாமே.
ஓகே சார். இப்போ நீங்க சொல்ற பாடல்கள்லாம் கேட்கும் பொழுது நம்ம எல்லாத்தையும் பட்டினத்தார் மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே ஓடிடணும் போல தான் நம்மளுக்கு மனசுல வருது.
ஆனாலும் அந்த பணம்ன்றது எனக்கு தான் சுத்தி சுத்தி அங்கதான் வந்தது.
சொல்றேன். இப்போ கோராயத்தால் கொடுவினை கலைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டால் ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையும் இனிதனக்கிறது. ஐம்புலன் வந்து இப்ப வெளியே போயிட்டே இருக்குது, வெளியே பிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்குது, அதை அடக்கவே முடியல நம்மளால. ஏன்னா ஒரு ஒரு மொழி கண் இதை வானா பார்க்க வேணாம்னு சொன்னா அதை பாக்குது, காது இதை கேட்க வேணாம்னு சொன்னா அதை கேட்குது, வாய் இதை பேச வேணாம்னு சொன்னா பேசுது. அப்ப இந்த ஐம்புலனை வந்து நம்மளால அடக்கவே முடியல. ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்பு, உபாயமே கேக்குறாங்க. ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையும் இனிதன, கருணையா எனக்கு சொல்லுப்பா, கருணையும் இனிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருக்கிறது. பாருங்க, இருவினை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போ ரெண்டு வினை என்னடா வினைன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு நல்வினை தீவினை, ரெண்டுமே இருக்கக்கூடாது. இங்க நல்ல வினை செஞ்சினா அதை அனுபவிச்சு நீங்க நல்ல செல்வந்தராகவும் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறதுக்கு இந்த பூமியில வந்தாகணும். அப்ப நிறைய பேர் கேட்பீங்க, அப்போ நம்ம அது பண்ணிட்டா பண்ணலாம், உங்களுக்கு பணம் தான் வேணும், எனக்கு எதுவுமே வேணாம்னு சொன்னா தாராளமா நல்ல விஷயங்கள் நிறைய செய்யுங்க, நிறைய தான தர்மங்கள் அள்ளி வாரி வழங்குங்க. தனக்கு மீதான் தான தர்மம், ஆனா தனக்கு ஆன போக மற்றவர்கள் எல்லாம் நிறைய விஷயங்கள் தாராளமா செஞ்சீங்கன்னு சொன்னீங்கன்னா நல்ல பிறவி, அருமையான ஆனந்த பிறவிலாம் இங்க பிறக்க முடியும். அதுதான் இருவினையில ஒரு வினை நல்வினை. தீவினை என்பது தீவினை செஞ்சு அதையும் இங்க அனுபவிக்கணும். அப்போ இறைவனடி சேரணும்னு கேட்டீங்கன்னா ரெண்டுமே இருக்கக்கூடாது. இப்போ இரு
ஓகே சார். ஆனா வந்து இப்ப வள்ளலார்லாம் வந்து தயவுன்னு ஒண்ணு மேற்கோள் காமிச்சு தயவுல இருங்க, என்ன ஏறா நிலை ஏற்றியது தயவு தயவுன்றாரு. இது நல்வினையில தானே வந்து சேரும்.
ஆஹ் அந்த நல்வினையில ஒரு விளக்கம் இருக்குது. அது என்ன நல்வினைன்னு கேட்டீங்கன்னா, அதுதான் நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ ஒரு ஒரு வினை செய்யும் பொழுது வலது கை கொடுப்பதற்கு இடது கைக்கு தெரியக்கூடாது, வலது கை கொடுப்பதற்கு இடது கை தெரிய தெரியக்கூடாது. அதுதான் பைபிள்ல கூட அது வா வாசனம் வரும். என்னன்னா, நம்ம ஒரு பிரதிபலன் பாராம நம்ம இதை கொடுத்தா இது என்ன திரும்பி நம்மளுக்கு வரும்ன்ற எண்ணமே சிறிதும் இல்லாம, அது பெரிய விஷயம், அது பெரிய சொல்லிடலாம். அதை வந்து செயல்ல செய்து கொடுத்து வந்து தவறு, ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
எப்படின்னா பிரதிபலனே கிடையாது. அதுதான் வள்ளலார் ஒரு சொல்ல பாருங்க, யாரே என்று இறங்கு என்றாலும் சீரே அளிக்கும் சிதம்பர சிவம்.
இறங்குவேண்டாருக்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே. ஆமா,
ஆஹ் அப்போ யாருன்னே தெரியல எனக்கு. அப்போ யாருன்னே தெரியாதவங்க இவங்களுக்கு எப்படி உதவி பண்ண முடியும்?
இங்கே கருணை இயற்கையில் உள்ளனன்ற மாதிரி அது மாதிரி சொல்றீங்க.
அங்கே விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அப்போ எங்கே விளங்கும் கருணையில் இருக்கணும், அங்கே விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அப்போ எதுவுமே பிரதிபலன் பார்க்காம ஒரு உதவி செஞ்சீங்கன்னா அது நல்வினையிலையும் சேராது, தீவினையிலையும் சேராது.
ஓகே சார், இப்போ கிளியர் பண்ணிருக்கீங்க.
அப்போ ஆஹ் இப்ப நல்வினை என்பது என்னென்னா, பிரதிபலன் பார்த்து நம்ம ஏதோ நம்மளுக்கு ஒரு ஒருத்தர் உதவி செய்யறோம், நம்மளுக்கு இது என்னன்னா ஒரு நாள் நம்மளுக்கு காப்பா காப்பா தர்மம் தலை காக்கும் சொல்றாங்களே, அந்த தர்மம் தலை காக்கும் தான் நினைச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு அது நன்மையில சேர்ந்துரும்.
ஆமா ஆமா.
அப்போ எது கொடுத்தாலும் சரி அவங்க சந்தோஷமாகறாங்க, அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம், அவ்வளவுதான். தவிர எதுலையுமே பிரதிபலன் பார்க்காம பண்ணீங்கன்னா அது நல்வழியிலும் சேராது, தீமையிலும் சேராது. அப்போ இரு வினை தன்னை அருத்திரில் கடந்து, அதை ரெண்டு வினை அறுத்துடணும் இறைவா என்கிட்ட இருந்து. இப்போ அருத்திரில் கடந்து தலைமுறுன்னு அன்பும் தந்தன கருளி மலமுறு மூன்றின் மயக்கம் மறுத்தை, மலம் மும்மலம் ஆணவம் கண்மம் மாயை சொல்லலாம், மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை சொல்லலாம். மும்மலம் என்பது மூன்று மலத்தை குறிக்கப்படுகிறது. மூன்று மண்டலத்தில் மூன்று மலத்தை நம்ம வந்து அறுக்க வேண்டும். அதனால மலமுறு மூன்றின் மயக்கம் அறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால், இது ஒன்பது வாயில் இருக்கு. அதனால இது ஒரே மந்திரத்துல அடைக்கணும். அடைப்பது என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, உயிர் உள்ள வந்துருச்சு, திரும்ப வெளியே போகக்கூடாது. இதுதான் அடக்கம்னு சொல்றது. அதுதான் திருக்குறள்ல வந்து திருக்குறள் வந்து திருவள்ளுவர் வந்து அடக்கம் அமரர் உயிக்கும் அடங்காம யார் உயித்து விடும். இதுக்கான விளக்கம் பெரியவர்கள் எழுதியிருக்காங்க. அதை நம்ம எதுவும் நம்ம குறை சொல்ல விரும்பல, அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க எழுதியிருக்காங்க. அடக்கம் அமரர் உயிக்கும் அடங்காம யார் உயித்து விடும் என்பது என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, அடக்கம் என்பது உயிரடக்கம், அமரர் என்பது இரவாநிலை பெற்றவர் தான் சொல்றாங்க. அதுல இரவாநிலை நீ அமரர்னு போட்டு கூகுள் சர்ச் பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னா வானோர் இரவாநிலை அடைந்தார் அப்படின்னு தான் வரும் அதுல அர்த்தமே.
ஆனா திருக்குறளை பல பேர் பல விதமா கருத்து தெரிவிச்சிருக்காங்க சார். இந்த அடக்கம்னாலே நம்ம சின்ன வயசுல ஸ்கூல்ல என்ன படிச்சிருப்போம், அடங்கி இருக்கணும், அடக்கமா இருக்கணும்,
அது கருத்து தெரிவிச்சுதான் அது அடங்கி ஆஹ் அது அடங்கி இருக்கிறதுக்கு வந்து ஒரு திருவள்ளுவர் போல பெரிய மாமுனிவர் வரணும் வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. வீட்டுல இருக்கக்கூடிய நம்ம ஸ்கூல் வாத்தியார் போதும், நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்க போதும், அம்மா அப்பாவே போதும்.
அது ஸ்கூல் வாத்தியாரே போதும். ஆமா,
ஒரு அடக்கமா இருடா, நீ அடங்கி ஒழுங்கா ஒழுங்கா இருடா அப்படின்னு சொல்லலாம். அடங்கி இருந்தா நான் ஒரு நல்ல நிலைக்கு போடான்னு சொல்லலாம். ஆனா அமர்ன்ற வார்த்தையை யூஸ் பண்றாங்க, நல்லா புரிஞ்சுக்கிங்க. அமர் என்பது இரவா நிலை அடைந்தவர்னு அர்த்தம். நீங்க போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்க, வானோர்னு அர்த்தம். அப்போ அடக்கம் அமரர் உயிக்குமா, அடங்கி உள்ள உயிரை அடக்கிட்டுன்னு சொன்னா அமரர் நிலை நம்ம எழுதி விடுவோம். அடங்காமையை அப்படி அடங்கலைன்னா ஆறுருள் உயிர்த்தோடுன்றார். ஆறுருள் என்பதுன்னு கேட்டீங்கன்னா இந்த உயிர் போய் மாட்டிக்கொள்ளும், சிறையில் மாட்டிக்கொள்ளும், திரும்பவும் வந்து இந்த பிறப்பை எடுத்து வந்து வந்து சேரும்.
பிறப்பு
இது நான் சொல்லல, பல பாடல்கள் தான். நம்ம பாடல்கள் நம்ம படிக்கிறது கிடையாது. எத்தனை பாடல்கள் பட்டினத்தார் சொல்லியிருக்காரு, ஔவையார் சொல்லியிருக்காங்க, வள்ளலார் சொல்லியிருக்காங்க, திருவள்ளுவர் பெருமான் சொல்லியிருக்காரு. எத்தனை பிறவிகள் எடுக்க வைத்தும் பிரம்மன் என்னும் சலிக்கவில்லை, இறப்பு தொழில் புரியும் யமனுக்கு என்பால் இறக்கமில்லை வள்ளுவ வள்ளலார் சொல்லியிருக்காரு. அப்புறம் பிறவி என்னும் பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேரார். இப்போ இந்த வார்த்தையை பிரிச்சு படிக்கணும். இப்போ அது அப்படியே ஓடிடுறாங்க நம்ம ஆளுக்கு படிச்சுட்டு. எப்படின்னா, பிறவி என்னும் பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேரார். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவா முடிச்சிட்டார் பாருங்க.
சரி, அதான்
நீந்துவார், நீந்த முடியும், நீந்தாதார் தான் இறைவனடி சேரார் அப்படின்றார்.
ஓகே சார்.
அப்போ பிறவி ஒன்று இருக்கிறது என்பது எல்லா ஞானிகளும் மாமுனிகளும் எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க.
எல்லாருமே சொல்லியிருக்காங்க பிறவி என்பது ஒன்று கரெக்ட்.
இதுக்கு உடனே நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆளுக்கு ஒரு கருத்து எதிர்கருத்து பேசி நம்ம சுத்திட்டு இருக்கோம். அதனால
நிறைய பேர் பிறவின்றதே மூட நம்பிக்கைலாம் பேசக்கூடிய
ஆஹ் அப்படிலாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ ஆஹ் ஆமா, எல்லா ஞானிகளும் சொல்லியிருக்காங்க.
எல்லா ஞானியும் சொல்லியிருக்காங்க.
அப்போ எல்லா ஞானிகளும் வெவ்வேறு காலகட்டத்துல வாழ்ந்தவங்க. அதுதான் இங்க ஒரு பெரிய என்ன என்ன ஆர்வமா இதெல்லாம் படிக்க தோணு தோ- தோன்றுச்சுன்னா, ஒவ்வொரு காலகட்டத்துல வாழ்ந்தவங்க எல்லாருமே. இப்போ எல்லாரும் இப்ப நீங்களும் நானும் ஒரு காலகட்டத்துல வாழ்றோம், பேசிக்கலாம். அப்போ இதுதான் நீங்க இப்படிதான் பேசணும், நான் அப்படிதான் பேசணும்.
ஓகே.
அப்போ ஔவையார் ஒரு காலகட்டத்துல வாழ்றாங்க. வள்ளல் பெருமானுக்கு ஔவையாருக்கும் சம்மந்தமே இல்லை, மாணிக்க வாசகருக்கும் ஔவையாருக்கும் சம்மந்தம் இல்லை, வள்ளல் பெருமானுக்கு சம்மந்தம் இல்லை. பட்டினத்தார் ஒரு காலத்துல வாழ்றாரு, திருஞான சம்பந்தர் ஒரு காலத்துல, எல்லாமே ஆளுக்கு ஆளுக்கு ஒரு மூலையில இருந்தாலும் ஒரே ஒத்த கருத்து சொல்றாங்க.
அது இல்லாமல் வார்த்தைக்கு வாழை என்னன்னு சொல்றாங்க.
அதுதான் அதுதான் என்னை வந்து இங்க ஆர்வத்தை தூண்டுச்சு. இதுல நான் வரத்துக்கூடிய காரணமே அதுதான்.
உண்மைதான்.
அதனால ஒன்பது வாயில் ஒரே மந்திரத்துல அடைக்கணும்ன்றாங்க. ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி, ஐம்புலனுக்கு ஒன்பது வாயில தான் ரெண்டு பிரிச்சு சொல்றாங்க அவங்க.
ஓகே.
ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆறாதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரையறுத்து இடைப்பிங்களையும் எழுத்தறிவித்து. இதுதான் இடைப்பிங்களைனா வலது இடது தான் சொல்றாங்க. இடைப்பிங்களையும் எழுத்து அறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி, கபாலத்துக்கு அந்த வலது இடது நாசியை ஏத்தி ஜோதி தரிசனத்தை உள்ள பார்க்கணும். அதுதான் விளக்கம். லாஸ்ட்ல கடைசியில வரும் இதெல்லாம் உள்ளதான் விளக்கி. மூன்று மண்டலத்தின் முட்டிய துணி நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலினி அதனின் கூடிய சைவை வெண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே. கால் என்றால் நம்முடைய இந்த இந்த கால் கிடையாது, கால் என்பது மூச்சு. காலால் எழுப்பும் கருத்தறிவித்த அமுத நிலையின் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயின் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடற் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி, உடலில் ஒரு சக்கரம் இருக்கிறது, அந்த உறுப்பை காட்டுன்றாங்க. உடற் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுர்முக சூட்சமும் என் முகமாக இனிதன கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையம் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருளி என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து. பாருங்க இதுல என்ன கேக்குறாங்க பாருங்க, என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து.
எப்படி சார் உங்களுக்கு சரளமா வருது?
யாரு
இது மாதிரி சரளமா பேசிட்டு வரீங்க நீங்க சார்.
படிச்சு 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 நம்ம வந்து இதுல என்ன சொல்ல வராங்கன்றதுல ஆர்வத்துல நீங்க உள்ள தொழிஞ்சிட்டீங்கன்னா இதெல்லாம் தானா வரும். யார் நீங்களே இது கொஞ்சம் படிக்கணும்னு ஆரம்பிச்சுன்னா படிச்சிடலாம்.
கண்டிப்பா. கண்டிப்பா. இல்லை, நான் ரொம்ப நாளாக படிச்சுட்டு வரேன் சார், எனக்கு இது மாதிரி வராது, அதுக்கு தான் கேட்டேன்.
யாருக்குமே இதுல வந்து இல்ல அமைதியும் பொறுமையும் நம்மளுக்கு முதல்ல வந்துடுச்சுனாலே,
சரளமா வராது. ஒரு எட்டு வரி வரக்கூடிய பாடல் ஒன்றா சொல்லுவேன் தவிர இந்த அளவுக்கு வராது எனக்கு. அதுதான் கேட்டேன்.
ஆமா இது நீ ஒண்ணும் இல்லை, இது மேல ஆர்வமும் காதலும் கொண்டு உள்ள என்ன சொல்ல வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்க தேட ஆரம்பிச்சீங்கன்னா எல்லாமே அவன் எல்லாமே தானா வரும்.
ஆர்வம், அந்த ஆர்வம் தான்றீங்க.
முன்னை வினையின் முதலை கலைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கிய எந்த சிந்தை தெளிவித்து இருள் வெளிக்கு இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்தழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தமளித்து அல்லல் கலைந்து அருள் வழிகாட்டி. நல்லா புரிஞ்சுக்கங்க, அல்லல் கலைந்து அருள் வழிகாட்டி. இது அல்லல் பட்ட வாழ்க்கை, யாருக்குமே தெரியாம இதுதான் சூப்பர் வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அல்லல் வாழ்க்கை. அதுதான் எல்லா ஞானிகளும் சொல்றாங்க. ஒருத்தர் சொன்னா இதை நான் வந்து ஏதோ இவங்க ஏதோ இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு நினைச்சுக்கலாம். எல்லாருமே அல்லல் கலைந்து அருள் வழிகாட்டுன்றாங்க. அல்லல் பட்ட வாழ்க்கை. சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டின்னு சொல்றாங்க. நல்லா பாருங்க, வெளியே போய் சிவலிங்கம் கும்பிடுவானான்னு யாரும் சொல்ல வரல. ஆனாலுமே அதெல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல ஒரு முதல் வாட பகுப்பு எப்பவுமே L K G, U K G, first standard, second standard போவாங்க. அப்போ என்னைக்குமே திரும்ப போய் நம்ம செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல போய் உட்காரது கிடையாது. அப்போ முதல் வகுப்புல நீ போகும்போது இதெல்லாம் படிக்கலாம். அப்போ அது மாதிரி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டின்னு சொல்றாங்க. அப்போ நம்மளுக்குள்ள ஒரு சிவலிங்கம் என்ற ஒரு பொருள் இருக்குது. அது பேர் பொருள்னே எல்லா பாட புத்தகத்திலையும் பொருள்னு போடுறாங்க. பொருள்னா இறைவன், மெய்னா இறைவன். அப்போ சித்தத்தினுள்ள சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய். இது பாருங்க, இதுல விளக்கம் பாருங்க. அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய். அணு என்பது ரொம்ப ஒரு சின்னது, மெல்லிய கண்ணுக்கே தெரியாதது அணு. அணுவிற்கு அணுவாய் என்றானா அதுக்குள்ள போய் ஒரு பரம்பொருள் ஒளிந்து கொண்டிருக்கிறானா. இப்பேற்பட்ட ஒரு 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 வார்த்தை கவனிங்க. அப்பாலுக்கு அப்பாலா என்ன அர்த்தம் கேட்டீங்க, வெளி. இப்ப இவங்க கேலக்சின்னு மில்கி வேவ் எல்லாம் அவங்க பேசிட்டு இருக்காங்களே, அப்படியும் இருக்கானா இறைவன். அப்போ அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்று நின்ற கரும்புல்லை காட்டி வேடமும் நீரும் விலங்கு நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சகரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சகரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணை. நல்லா பாருங்க, லாஸ்ட்ல இந்த வார்த்தை கவனிக்கணும். தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணை. தத்துவம் தான் வெளியே இருக்கிறது எல்லாமே தத்துவமசி. நீங்க ஐயப்பன் கோயில் போனீங்கன்னா பதினெட்டு படி ஏறுவீங்க, சுவாமியே சரணம் ஐயப்பான்னு கத்திட்டு நம்ம எல்லாம் மேல போவோம். மேல போய் நின்ன உடனே ஐயப்பான்னு அங்க போட்டிருக்காரு, தத்துவமசின்ற ஒரு வார்த்தை போட்டிருக்கோம். நிறைய கோயில்கள் நீங்க பார்க்கலாம். அப்போ என்ன வார்த்தை அதுன்னா, தத்துவத்தில் இறைவனை வெளியே காமிச்சிருக்கிறது.
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
அப்ப இறைவனை எங்க காம் பார்க்க வேண்டும் என்றால் நம் உள்ளே பார்க்க வேண்டும், அகத்திலே காண வேண்டும், உள்ளொளியாக அதை நாம் வந்து காண வேண்டும். இதுதான் இதோடைய சப்ஜெக்ட். இதை நம்மளுக்கு தெரியாம இந்த உலகத்துல எது தெரிஞ்சாலும் பாழ். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும் நம்ம. இது அருளறிவு அறிவு, மற்றதெல்லாம் மருளறிவுன்றாரு. மற்றதெல்லாம் மருளறிவு வேஸ்ட். அருளறிவு நீங்கள் கற்றீர்கள் என்றால் அது ஜென்மாந்திர ஜென்மாந்திரமாக உண்மை தொடரும். அதுதான் உண்மையான கருத்து எல்லாரும் சொல்லியிருக்காங்க.